நாடார்களின் வரலாறு, ஆன்மீகம், அரசியல், விளையாட்டு மற்றும் அனைத்து செய்திகளும் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Nadar Today டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க.
சீமான் பதில் சொல்லட்டும். சீமான் பதில் சொல்லாம இந்த சமுதாய கைகூலி முத்துரமேஷ் என்கின்ற இந்த Tamil Nadu நாடார் சங்கம் என்ற பெயரில் ஒரு போலியான சங்கத்தை நடத்தி கொண்டிருக்கின்ற இந்த சமுதாய கைக்கூலி என்ன பண்றாரு? சீமான் கல்லிறக்கினால் சாராய வியாபாரி எர்ணாவூர் நாராயணன் என்று ஒரு மிகப்பெரிய ஒரு அவதூறு கருத்தை முகநூலில் பதிவிடுறார். இதுதான் பிரச்சனை. நாங்கள் கருத்தியல் ரீதியா சீமானை எதிர்கொள்றோம். இந்த போன்று நம்ம திராவிட முன்னேற்ற கழகத்தில் பயணிக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகத்தின் ஆதரவாளர்கள் இருக்கக்கூடிய நமது சமுதாயத்தை சேர்ந்த அனைத்து தலைவர்கள், அண்ணன் ராக்கெட் ராஜாவா இருக்கட்டும், அண்ணன் சுபாஷ் பொன்னையாரா இருக்கட்டும், அனைவரையும் தூற்றியிருக்கார். அப்ப சங்கம் என்ற பெயரில், நாடார் சங்கம் என்ற பெயரில் ஒரு சங்கத்தை வைத்துக் கொண்டு சுயசாதி தலைவர்களை விமர்சித்து அதன் மூலம் விளம்பரம் தேடக்கூடிய நீ எல்லாம் தலைவரா? அப்ப மல்லாக்கப்படுத்திட்டு ஓ மேலே நீ எச்சி துப்புற. சுயசாதி தலைவரை விமர்சித்துட்டு அது மூலமா வைத்த கழுவிட்டு இருக்க.
ம்.
நீ வைத்த கழுவு, அதை பத்தி எங்களுக்கு எந்தவித ஆட்சேபனையும் கிடையாது. இது பக்கா விளம்பர கும்பல். தனக்கு விளம்பரம் வேணும், அதற்காக இவர் செய்த அந்த தாந்தோணித்தனம், கோம்பாளித்தனத்தை கண்டித்து ஐயாவின் ஆதரவாளர்கள், அது ஐயா சொல்லி யாருமே போக கிடையாது, அது ஒரு தவறான கருத்து. ஐயா சொல்லி போவே கிடையாது. ஐயாவின் ஆதரவாளர்கள் என்னை மாதிரி, என்னை போன்றவர்கள், ஐயாவால் பயன்பெற்றவர்கள், அவர்களை பொருளாதாரத்தை உயர்த்தியவர்கள், அவர்களை வந்து முத்துரமேஷ் வீட்டை முற்றுகையிடுகிறார்கள். கரெக்டா? அப்ப இதை வந்து கல்லெதற்கும் போராட்டத்துல கலந்துகிட்டதுனாலதான் என் வீட்டை முற்றுகையிடுற மாதிரி ஒரு பொய்யான பரப்புரையை பண்ணி ஒரு விளம்பர அரசியலை தேடிட்டு இருக்காரு இல்லையா இந்த முத்துரமேஷ் என்ற கைகூலி, சமுதாய கைகூலி. எல்லாரிடமும் அறிக்கை பெற்று அந்த அறிக்கையை முகநூலில் இப்போ பதிவிடுறதே வேலையை செஞ்சுட்டு இருக்காரு. இவர் வந்து நம்ம எங்க தலைவர் மட்டும் இல்லை, கலைஞர் கருணாநிதியை தூற்றியிருக்கிறார். இன்று மாண்பு தமிழக முதல்வர் தளபதியார் அவர்களை தூற்றியிருக்கிறார். அக்கா கனிமொழி அவர்களை நாடார் என்று இவரே பதிவிட்டு அவர் நாடாரில்லை என்று இவரே பதிவிட்டிருக்கிறார்.
வணக்கம். Nadar டுடேலேருந்து பாலமுருகன். Nadar Today சார்பாக நிறைய விஷயங்களை நம்ம வந்து அப்டேட் பண்ணியிருக்கோம். வரலாற்று பதிவுகள், சமுதாய நிகழ்ச்சிகள், அரசியல் நிகழ்ச்சிகள் எல்லாமே நீங்கள் பார்த்துட்டு வரீங்க. சமீப காலமாக சோஷியல் மீடியாவில் ஒரு நம் சமுதாய தலைவரை பற்றி ஒரு சங்கத்திற்க ஒரு தலைவர் வந்து தவறான பதிவுகளை பதிவு செய்து ஒட்டுமொத்த நாடார் சமுதாயத்துக்கும் இழுக்க உருவாக்கிட்டு இருக்கிறார். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா அண்ணாச்சி நாராயணாச்சியோட அந்த அதாவது நாடார் பேரவைங்கிற ஒரு அமைப்பு வச்சிருக்கிறாங்க. கிட்டத்தட்ட ஒரு 25 ஆண்டுகளாக அதை வந்து நடத்திட்டு வராங்க. அது மட்டும் இல்லாமல் சமத்துவ மக்கள் கழகம்ங்கிற ஒரு கட்சியையும் நிறுவி அதோடையும் பயணித்து மக்களுக்கு பல விஷயங்களை வந்து நன்மை பயக்கக்கூடிய பல விஷயங்களை பண்ணிட்டு வராங்க. இன்றைய காலகட்டத்தில் அவங்களுக்கு வந்து பனை வாரியம் திமுக அரசால் வந்து கொடுக்கப்பட்டிருக்கிறது. இதற்கு முன்னால் வந்து திரு குமரியானந்தன் வந்து இருந்தாங்க. அதற்கு அப்புறம் அண்ணாச்சிக்கு வந்து இந்த பதவி கொடுத்துருக்குறாங்க. அந்த பதவியை திறம்பட செய்துட்டு வராங்க. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா வந்து தென் மாவட்டங்களில் இருக்கக்கூடிய பனை மரங்கள் வந்து பெரும்பாலும் வெட்டி செங்கல் சூளைக்கு அனுப்பப்படுகிறது. அதை தடுக்கும் விதமாக இன்னைக்கு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 1 கோடி பனை விதைகளை விதைத்து பனை மரங்களை உருவாக்கும் முயற்சியில ஈடுபட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாம பனை தொழிலாளிகளுக்கு வேண்டி பல அவங்களுக்கு தேவையான அந்த அனுகூலங்கள் அரசுகிட்ட இருந்து கிடைக்கக்கூடிய சலுகைகளையும் பெற்றுக் கொடுத்துருக்காங்க. 10,000 இருந்த அந்த உறுப்பினர்களை வந்து இன்னைக்கு கிட்டத்தட்ட 25,000க்கு மேல உயர்த்திருக்காங்க. ஸோ அவங்களுக்கு கொடுத்த அந்த பதவியை திறம்பட செஞ்சுட்டு வராங்க. பொதுவாக வந்து ஒரு வாரியத்திலேயோ ஒரு அரசு ஒரு எம்எல்ஏவோ எம்பியோ ஆனால் கூட அரசுல இருந்து ஒரு குறிப்பிட்ட தொகை அவங்களுக்கு சம்பளமாக ஒரு குறிப்பிட்ட தொகை கொடுப்பாங்க. அண்ணாச்சியை பொறுத்த வரைக்கும் அதை கூட பெறுவதில்லை. அது மட்டும் இல்லாம இன்னைக்கு வந்து அரசுல சலுகையாக அரசுல இருந்து அவங்களுக்கு கார் கொடுப்பாங்க, அதுக்குள்ள படிகள்லாம் கொடுப்பாங்க. இது எதையுமே பெறாமல் தன்னோட சொந்த செலவுல இன்றைக்கு எல்லாமே காரு அவரோட சொந்த செலவு, டீசல் அவரோட சொந்த செலவு தான் போடுறாரு. அதே மாதிரி தன் சொந்த பணத்தை இந்த அமைப்புக்காக பயன்படுத்தி இன்னைக்கு பல காரியங்களை செஞ்சுட்டு வராங்க. அப்படி இருக்கும் சூழ்நிலையில இன்றைக்கு நாடார் சங்கங்கிற ஒரு பேரை வைத்துக்கொண்டு தமிழகத்தில் இருக்கக்கூடிய எல்லா நாடார் தலைவர்களையும் இழிவுபடுத்தும் வேலையில இந்த சங்கத்தோட தலைவர் வந்து பண்ணிக்கிட்டே இருக்கிறாப்புல தொடர்ந்து. சில நேரங்களில் நானும் குரல் கொடுத்துருக்கிறேன். பட் வந்து நம்ம வந்து பத்திரிகை நடத்துகிறோம், அமைப்போ கட்சியோ நம்ம நடத்தலை. அதனால கண்டனத்தை மட்டும்தான் பல நேரங்கள் நம்ம பதிவு பண்ணியிருக்கோம். இன்றைக்கு ஒட்டுமொத்த சமுதாயமும் தலைகுனிவு ஏற்படுத்தும் விதமா மிக தரம் தாழ்ந்து இந்த பதிவை ஒரு பதிவு பண்ணி ஒரு பிரச்சனையை உருவு பண்ணியிருக்காரு. அவரோட இப்போ அண்ணாச்சின்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 40 ஆண்டு காலமாக இந்த சமுதாய பணியில் இருக்கிறாங்க. வடசென்னையில மிக மோசமான இருந்த சூழ்நிலையில அன்றைக்கு அண்ணாச்சியோட பங்களிப்பு மிகப்பெரியதாக இருந்தது. இன்றைக்கு வடசென்னையில் நாடார்கள் கோலோச்சி கொண்டு இருக்கிறார்கள் என்றால் எர்ணாவூர் நாராயணன் அவர்கள் அன்று இல்லை என்றால் இன்றைக்கு வந்து பெரும்பான்மையான நாடார்கள் அங்கு தொழில் செய்திருக்க முடியாது. அப்படி ஒரு சூழல் அன்னைக்கு இருக்கம்போ அனைத்து மக்களுக்கும் வணிக பெருமக்களுக்கும் ஒரு உறுதுணையாக இருந்து இன்றைக்கு வடசென்னையில் நாடார் சமுதாய மக்கள் மிகப்பெரிய அளவில் அவங்களோட ஆளுமையை நிலைநாட்டி வராங்க. அதற்கு காரணம் அண்ணாச்சி நாராயணாச்சி அவர்கள். இன்னைக்கு அவரோட அமைப்புல வந்து பாத்தீங்கன்னா பெருந்திரளான இளைஞர்கள் வந்து சேர்ந்துட்டு இருக்கிறாங்க.
பொதுவாக வந்து ஒவ்வொரு பல அமைப்புகளை நான் பார்த்துருக்கிறேன். பல அமைப்புகள் நம்ம Nadar சமுதாயத்தில் வந்து தொடங்கி இருக்கிறாங்க, நான் பார்த்துருக்கிறேன். ஆனால் இந்த அமைப்புகளில் நல்ல படித்த இளைஞர்கள் பெரும்பான்மையார் வந்து அவரோட இணைந்து செயல்படுறாங்க. அதில் ஒருவர் தான் விஸ்வநாதன். அவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா ராமநாதபுரம் மாவட்டத்தை சேர்ந்தவர். இன்றைக்கு வந்து சமத்துவ மக்கள் கழகத்தோட தகவல் தொழில்நுட்ப பிரிவோட தலைவர். இந்த விஷயத்தை பத்தி அவர்கிட்ட கேட்கறதுக்கு நிறைய விஷயம் இருக்கு. அவர் இளைஞர், அதாவது 35 வயதுக்கு உட்பட்ட ஒரு இளைஞர், ஒரு ஆர்வமா சமுதாய பணி செஞ்சுட்டு இருக்கிறாங்க. இன்றைக்கு வந்து அந்த ராமநாதபுரம் மாவட்டத்தில் நிறைய நிகழ்ச்சிகள், காமராஜர் நிகழ்ச்சியாகட்டும், இளைஞர்களுக்கு விழிப்புணர்வு செய்யக்கூடிய நிகழ்ச்சிகளாகட்டும், உதவிகளாகட்டும், நிறைய விஷயங்கள் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. மிகுந்த சமுதாய பற்றாளர். அவரிடத்து கேட்கறதுக்கு நிறைய விஷயங்கள் இருக்கு, வாங்க கேட்கலாம். அண்ணா வணக்கம், நல்லா இருக்கீங்களா?
வணக்கம். வணக்கம். நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேண்ணே. சரி அண்ணா சொல்லுங்க, அதாவது ஒரு இளைஞர் ஆர்வமா சமுதாய பணிக்கு வந்திருக்கீங்க, அதாவது சமுதாய கட்சி நடத்தக்கூடிய ஒரு தலைவரின் கீழே இருந்து செயல்பட்டு சிறப்பா உங்களுடைய செயல்பாடெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. குறிப்பா வந்து நமக்கு வந்து அந்த ராமநாதபுரம் மாவட்டங்கிறது வந்து ஒரு சென்சிட்டிவான ஒரு மாவட்டம். அப்பப்போ அந்த சமுதாய ஜாதிய பிரச்சனைகள் வரக்கூடிய ஒரு மாவட்டம். அங்கேயும் உங்களுடைய செயல்பாட்டை சிறப்பாக பண்றீங்க. நான் பல முறை அங்கே வந்திருக்கப்போ அங்கே உள்ள மக்களே சொல்லியிருக்காங்க, தம்பி இளைஞராக இருந்தாலும் ஒரு மெச்சூரிட்டியோட நல்ல சிறப்பாக வந்து செயல்படுறாங்கிறத என்கிட்ட பதிவு பண்ணியிருக்காங்க.
நன்றி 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 அண்ணா.
ரொம்ப சந்தோஷம். இளைஞரை உங்களை மாதிரி இருக்கிற காலகட்டத்தில் நாங்களும் இந்த சமுதாய பணிக்கு வந்தோம். சொல்லுங்க தம்பி, இப்போ வந்து இன்றைக்கு இந்த பிரச்சனை, அதாவது பல ஒரு கட்சி இல்லை ஒரு அமைப்பு எது வேணாலும் யார் வேணாலும் நடத்தலாம். அவங்கவுங்களுக்கு ஒரு கொள்கை இருக்கும், கோட்பாடு இருக்கும் இல்லையா? அப்படி இருக்கும் சூழல்ல இன்றைக்கு வந்து பாத்தீங்கன்னா இவர் வந்து ஒரு ஜாதிய கட்சி, ஜாதிய சங்கத்தோட தலைவர். அவர் வந்து இப்போ நாராயணாச்சி யாருன்னு பாத்தீங்கன்னா அவர் வந்து ஒரு ஜாதிய சங்கத்தோட தலைவரும் கூட, ஒரு கட்சியோட தலைவரும் கூட. அவர் வந்து ஒரு பதிவை பதிவு பண்றார். அதாவது திரு சீமான் அவர்கள் ஒரு போராட்டத்தை முன்னெடுக்கிறாங்க, கல் இறக்கும் போராட்டங்கிறத முன்னெடுக்கிறாங்க. ஆனா இந்த கல்லெடுக்கும் இந்த கல் இறக்க வேணுங்கிற போராட்டத்தை வந்து கிட்டத்தட்ட ஒரு 20 ஆண்டுகளுக்கு முன்னாடியே வந்து அண்ணாச்சி தான் வந்து பெரிய லெவலில் கிட்டத்தட்ட 1 லட்சம் பேருக்கு மேல கூட்டி வச்சு பிரம்மாண்டமா பண்ணாங்க.
கரெக்ட் கரெக்ட்.
இருந்தும் அந்த அவங்களோட அந்த உரிமையை வந்து இன்னைக்கு வரைக்கும் வாங்க முடியல. காரணம் என்னன்னா, இவங்க அரசு ஒரு அஜெண்டா பாஸ் பண்ணி வச்சிருக்காங்க. அதை விடுறதுக்கு அரசாங்கம், எந்த அரசாங்கமும் தகுதியில்லை. அதை ஏடிஎம்கே இருந்தாலும் சரி, டிஎம்கே இருந்தாலும் சரி, எந்த எந்த அரசாங்கமுமே வந்து இவங்க வந்து இந்த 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 பில்லை வந்து அவங்க வந்து பாஸ் பண்ண யாரும் விரும்பல.
40 ஆண்டு ஆண்ட எந்த அரசாங்கமும் அதை செய்யலை, பாஸ் பண்ணல.
அப்படி இருக்க சூழ்நிலையில இப்போ அண்ணாச்சிக்கு வந்து இந்த பதவி கொடுத்துருக்குறாங்க. அண்ணாச்சி சில திறமையா நிறைய விஷயங்கள் பண்ணிக்கிட்டு தான் வராங்க. இந்த பிரச்சனைய நீங்க எப்படி பாக்குறீங்க?
அண்ணா, முதல்ல Nadar Today நேயர்களுக்கு வணக்கம். நமது சமுதாய சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். அண்ணா சொன்ன மாதிரி இதில் நாங்கள் ஒரு சின்ன விஷயத்தை தெளிவுபடுத்த விரும்புகிறோம். தூத்துக்குடியில் வந்து அண்ணன் சீமான் அவர்கள் வந்து ஒரு கல்லிறக்கும் போராட்டத்தை நடத்துகிறார். நடத்திவிட்டு அன்று அந்த பத்திரிகையாளர் சந்திப்பில் என்ன சொல்றாரு, பனைமர தொழிலாளர்கள் வந்து பாதுகாப்பு இல்லாமல் இருக்காங்க இந்த அரசாங்கத்தில் அப்படின்னு சொல்றாரு. அவர் ஒரு எதிர்கட்சியை சேர்ந்தவர், அவர் வந்து ஆளுங்கட்சி மேலே விமர்சனம் செய்வது ரைட். பனைமர தொழிலாளர் நலவாரிய தலைவர் வந்து அடுத்த நாள் ஒரு அறிக்கை விடுறாங்க. அந்த அறிக்கையில என்ன சொல்றோம்னா, பனைமர தொழிலாளர் நலவாரிய தலைவர் பொறுப்பேற்றதற்கு அப்புறம் இன்னைக்கு வந்து அந்த வாரியத்துல 4000 உறுப்பினர்களாக இருந்தக்கூடிய வாரியத்தை இன்னைக்கு 25,000க்கு மேற்பட்ட உறுப்பினர்கள் சேர்ந்திருக்காங்க. நாங்க பொறுப்பேற்றதுக்கு அப்புறம் எவ்வளவோ நல்ல நலத்திட்ட உதவிகளை தலைவர் வந்து தினந்தோறும் செய்து கொண்டிருக்கிறார். எனக்கு தெரிந்தே பல மாவட்டங்களில் சுற்றுப்பயணம் செய்து அங்கிருந்து கோரிக்கைகளை பெற்று வந்து நம் மாண்புமிகு தமிழக முதல்வர் அவரிடம் எடுத்து குறைத்து எவ்வளோ நல்ல விஷயங்களை கடந்த 4 வருடங்களா செஞ்சுட்டு இருந்தாங்க. அப்படி நம்ம அடுத்த நாள் நாங்க வந்து அண்ணன் சீமானை சொன்ன அந்த ஒரு தகவல் தப்பு என்று தலைவர் வந்து ஒரு அறிக்கை விடுறாங்க. அதுக்கு சீமான் பதில் சொல்லட்டும். சீமான் பதில் சொல்லாம இந்த சமுதாய கைகூலி முத்துரமேஷ் என்கின்ற இந்த Tamil Nadu நாடார் சங்கம் என்ற பெயரில் ஒரு போலியான சங்கத்தை நடத்தி கொண்டிருக்கின்ற இந்த சமுதாய கைக்கூலி என்ன பண்றாரு, இந்த மாதிரி வந்து சீமான் கல்லிறக்கினால் சாராய வியாபாரி எர்ணாவூர் நாராயணன் என்று ஒரு மிகப்பெரிய ஒரு அவதூறு கருத்தை முகநூலில் பதிவிடுறார். இதுதான் பிரச்சனை. நாங்கள் கருத்தியல் ரீதியா சீமானை எதிர்கொள்றோம். சீமான் வந்து நம்ம இன்று திராவிட மாடல் நல்லாட்சி என்று நல்லா நடந்துட்டு இருக்கு. அது மேல ஒரு அவதூறு பரப்பும் விதமா ஒரு பொய்யான பரப்புரையை வந்து செய்யறாரு தூத்துக்குடியில. யாரு? பனைமர தொழிலாளர்கள் நலவாரிய தலைவர் மேல ஒரு பொய்யான பரப்புரை செய்யறார். அப்ப அதை எதிர்த்து நாங்கள் வந்து என்ன செஞ்சோம் அப்படின்றத நாங்க அடுத்த நாள் வந்து பேப்பர்ல வந்து ஒரு அறிக்கையா விடுறோம். அப்போ அதற்கு சீமான் பதில் சொல்லட்டும். அவர் விருப்பம் இருந்தா அப்ப சொல்றாரு, சொல்லணும் சொல்லிட்டு போறாரு. அதுக்கு இடையில இவன் ஒரு தொழில் ரீதியா இன்னைக்கு சமுதாயத்துல தலைவர் அவர்கள் முன்னெடுத்த பல போராட்டங்கள், இப்ப நீங்களே சொன்னீங்க, சேலத்துல கல்லிறக்கும் போராட்டத்தை 1,00,000 பேரை கூட்டி அன்னைக்கே வந்து மாபெரும் போராட்டம் நடத்தின தலைவர், ரைட்டா?
கண்டிப்பா
இங்கே வந்து நம்ம தலைநகர் சென்னையில எவ்வளவு போராட்டங்கள் நடத்திருக்காங்க, கரெக்டா? அன்னைக்கு வந்து ஒரு அம்பா சமுத்திரத்துல சமுதாயத்திற்காக சுயேட்சையா வேட்பாளராக நின்று 3ஆம் இடம் பெற்றார், ரைட்டா?
கண்டிப்பா
அப்படிப்பட்ட மாபெரும் தலைவரை இன்று சமத்துவ மக்கள் கழகம் என்று திராவிட முன்னேற்ற கழகத்தால் பனைமர தொழிலாளர் நலவாரியத்தால் அங்கீகரிக்குவாங்க, ஒரு தலைவரை அங்கீகரித்து இன்னைக்கு வந்து மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் இந்த மாதிரி ஒரு பதவியை வந்து நம் நாடார் சமுதாயம் சேர்ந்த ஒருத்தர் கொடுத்தால் நம்மளாம் பெருமைதானப்படணும், ரைட்டா?
கண்டிப்பா.
பெருமைப்படாம அவர் மேல அவதூறு பரப்பி ஒரு விளம்பர கும்பல் இது. இது பக்கா விளம்பர கும்பல். தனக்கு விளம்பரம் வேணும், அதற்காக இவர் செய்த அந்த தாந்தோணித்தனம் கோம்பாளித்தனத்தை கண்டித்து ஐயாவின் ஆதரவாளர்கள், அது ஐயா சொல்லி யாருமே போக கிடையாது, அது ஒரு தவறான கருத்து. ஐயா சொல்லி போகவே கிடையாது. ஐயாவின் ஆதரவாளர்கள் என்னை மாதிரி, என்னை போன்றவர்கள், ஐயாவால் பயன்பெற்றவர்கள், அவர்களை பொருளாதாரத்தை உயர்த்தியவர்கள், அவர்களை வந்து முத்துரமேஷ் வீட்டை முற்றுகையிடுகிறார்கள். கரெக்டா? அப்ப இதை வந்து கல்லெதற்கும் போராட்டத்துல கலந்துகிட்டதுனாலதான் என் வீட்டை முற்றுகையிடுற மாதிரி ஒரு பொய்யான பரப்புரையை பண்ணி ஒரு விளம்பர அரசியலை தேடிட்டு இருக்காரு இல்லையா இந்த முத்துரமேஷ் என்ற கைகூலி, சமுதாய கைகூலி. எல்லாரிடமும் அறிக்கை பெற்று அந்த அறிக்கையை முகநூலில் இப்போ பதிவிடுறதே வேலையை செஞ்சுட்டு இருக்காரு. இவர் வந்து நம்ம எங்க தலைவர் மட்டும் இல்லை, கலைஞர் கருணாநிதியை தூற்றியிருக்கிறார். இன்று மாண்பு தமிழக முதல்வர் தளபதியார் அவர்களை தூற்றியிருக்கிறார். அக்கா கனிமொழி அவர்களை நாடார் என்று இவரே பதிவிட்டு அவர் நாடாரில்லை என்று இவரே பதிவிட்டிருக்கிறார். ரைட்டா? அப்போ நம்ம அனிதா அண்ணன் இந்த போன்று நம்ம திராவிட முன்னேற்ற கழகத்தில் பயணிக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகத்தின் ஆதரவாளர்கள் இருக்கக்கூடிய நமது சமுதாயத்தை சேர்ந்த அனைத்து தலைவர்கள், அண்ணன் ராக்கெட் ராஜாவா இருக்கட்டும், அண்ணன் சுபாஷ் பொன்னையாரா இருக்கட்டும், அனைவரையும் தூற்றியிருக்கார். அப்ப சங்கம் என்ற பெயரில், நாடார் சங்கம் என்ற பெயரில் ஒரு சங்கத்தை வைத்துக் கொண்டு சுயசாதி தலைவர்களை விமர்சித்து அதன் மூலம் விளம்பரம் தேடக்கூடிய நீ எல்லாம் தலைவரா? அப்ப மல்லாக்கப்படுத்திட்டு ஓ மேலே நீ எச்சி துப்புற.
அதான் செஞ்சுட்டு வர்றாரு தொடர்ந்து.
அதைத்தான் நாங்களும் சொல்றோம். சுயசாதி தலைவரை விமர்சித்துட்டு அது மூலமா வைத்த கழுவிட்டு இருக்க.
ம்.
நீ வைத்த கழுவு, அதை பத்தி எங்களுக்கு எந்தவித ஆட்சேபனையும் கிடையாது.
இல்ல, அவரு தொடர்ந்து வந்து அவரு பல போராட்டங்கள்லாம் பண்றதை நம்ம பார்த்துருக்குறோம்.
ஆனா எந்த போராட்டமும் எங்களுக்கு சொல்லுங்க,
இல்ல, அந்த போராட்டங்கள்லாம் எப்படி பண்றாருங்கிறதையும் நம்ம பார்த்துருக்கோம்.
அவங்களுக்கே தெரியும். வசூல் வேட்டை நடத்தி போராட்டம் பண்றாரு.
அதையும் பண்றாரு. இவர் எதிர்கொள்றது யார? உள்ள இருக்கிற நாடார்களை மட்டும்தான் அவர் பேசுவாரு. யாரெல்லாம் களத்துக்கு வாராங்களோ, சமுதாய பணி செய்ய வாராங்களோ அவங்கள இதே மாதிரி போலியா பொய்யான தகவல்களை பரப்பி அவங்களை அசிங்கப்படுத்தி வெளியே அனுப்புற வேலை நிறைய பண்ணியிருக்காரு.
ஆனா
என் அனுபவத்துல அது எனக்கு இருக்கு.
இன்னைக்கு வந்து திராவிட முன்னேற்ற கழகத்துல தலைவர் அவர்கள் கடந்த 10 வருடங்களா பயணித்துட்டு வராங்க. இப்போ நிறைய பேர் சொல்றாங்க ஒரு சீட்டு 2 சீட்டுக்காக நாங்க அலையிறோம். கடந்த சட்டமன்ற தேர்தலில் எங்களுக்கு சீட்டே தரல.
ம்.
நாங்க வந்து கூட்டணி தர்மத்தை பேணி காத்து தலைவர் அவர்கள் இன்றும் திராவிட முன்னேற்ற கழகத்துல பயணிச்சுட்டு இருக்காங்க. சீட்டு இல்லைன்னா நாங்க அன்னைக்கே வெளியே போயிருக்கலாமே, எங்களுக்கு சீட்டு தான் முக்கியம், நாங்க அன்னைக்கே வெளியே போயிருக்கலாமே.
கண்டிப்பா.
அஇஅதிமுக இருக்கும்போது மாண்புமிகு தமிழக முதல்வர் முன்னாள் முதலமைச்சர் அம்மா இருக்கும் போதும் நாங்க அந்த கூட்டணியில இருந்திருக்கோம். அன்னைக்கே எங்களுக்கு சீட்டு தரல.
ம்.
இன்னைக்கு தலைவர் தளபதியார் அவர்கள் சீட்டு தரலனாலும் தலைவர் அவர்களின் சமுதாய பணியை போற்றி, அண்ணா நீங்க வாங்க, இன்று பனைமர தொழிலாளர் நலவாரியமா ஒரு நம்ம சமுதாய தலைவரை ஒரு போற்றி இன்னைக்கு ஒரு 4 ஒரு சபாநாயகர் அப்பா அண்ணாச்சியா இருக்கட்டும், அண்ணன் அனிதா ராதாகிருஷ்ணனா இருக்கட்டும், அக்கா கீதா ஜீவனா இருக்கட்டும், மனோ தங்கராஜ் அண்ணனா இருக்கட்டும், நம்ம சமுதாயத்திற்கு இன்னைக்கு வந்து ஒரு மிக பெரும் பெரும்பான்மை திராவிட முன்னேற்ற கழகம் கொடுத்துருக்கு.
கண்டிப்பா.
அதெல்லாம் இவர் வந்து தூற்றி இது மூலமா விளம்பரத்தை தேடிக்கிட்டு இருக்காரு. கரெக்டா?
ம்.
நாங்க எங்களுக்கு இன்னொரு கேள்வி இருக்குண்ணே.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, Subscribe பண்ணுங்க, பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க.